வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி ஒரு சிம்பிளாக முருங்கைக்காய் பொரியலுங்க. முருங்கைக்காய் பொரியல் எப்படி வசக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது எல்லாத்துக்கும் தெரிய தான் செய்யும், இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம சிம்பிளாக நம்ம முருங்கைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் எண்ணெய் கடுகு, உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பு வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வசக்கி விட்டுடுங்க. நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த முருங்கைக்காவை அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. முருங்கைக்காவை பாதியாக தாங்க வெட்டணுங்க. பாதியாக வெட்டி போட்டுக்கோங்க. அப்படின்னா உரப்பு எல்லாம் நல்லா மிக்சிங் ஆகும். இன்னும் ஒரு இடத்துல உரப்பு உப்பு எல்லாம் போடும், மற்ற இடத்துல படாது. அதனால் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. முருங்கைக்காவை பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி கொஞ்சமாக மஞ்சப்பொடி, வத்தத்தூள் உரப்புக்கு தகுந்த சிலவங்க பச்சை மிளகாவும் அரைச்சி போடுவாங்க, நம்ம வத்தத்தூள் போட்டுக்குவோம். சரிங்களா? வத்தத்தூள், தூள் உப்பு போடலை, கல் உப்பு போட்டோம். சரிங்களா? கல் உப்பு தேவையான அளவு கல் உப்பு போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் எல்லா இடமும் படுற மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுக்கிட்டு இந்த உரப்பு எல்லா இடமும் படணும். அதனால் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. சரிங்களா? தண்ணி நல்லா ஊற்றிட்டு நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டு எல்லா இடமும் படணும். எண்ணெயிலே வசங்கினா நம்மளுக்கு வந்து எல்லா இடமும் வசங்காது. அப்படி பரட்டி விட்டு மூடி வச்சுக்கோங்க. இன்னும் நல்லா நல்லா வெந்து வந்துருச்சு முருங்கைக்காய். முருங்கைக்காய் வெந்தோடனே தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அதில் வந்து சீரகம் வெள்ளைப்பூடு போட்டு நல்லா நல்லா பரபரப்பாக திரித்து வச்சுக்கோங்க. அது போட்டால் கொஞ்சம் வாசம் நல்லா மணமாக இருக்கும். சீரகம் வெள்ளைப்பூடு எல்லாம் போட்டு நல்லா மணமாக போட்டோன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் எல்லா இடமும் படுற மாதிரி ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. ஓகே, நல்லா கொஞ்சம் லைட்டாக நல்லா விட்டு நல்லா குழையாம நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்துட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சுக்கோங்க. சரிங்களா? மூடி வச்சுட்டு பாருங்கள். இப்போ நம்ம சூப்பராக சிம்பிளாக நிறைய பொருள்லாம் சேர்க்கலாங்க. அதில் சிம்பிளாக முருங்கைக்காய் பொரியல் தயாராகிடுச்சு.